100 படங்களுக்கு மேலாக நடித்தவர். 12 திரைப்படங்களுக்கு மேலாக இயக்கியவர். அதில் தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி படமாக Seevalaperi pandi என்ற திரைப்படத்தை இயக்கியவர். மலையாளம், தமிழ், தெலுங்கு, இந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்தவர். திரைப்படங்களுக்கு திரைக்கதை எழுதியதுடன் தயாரிப்பாளராகவும் பணியாற்றியவர். இவ்வாறு பன்முகத்துறையில் சினிமாவில் மாபெரும் ஆளுமையாக விளங்கியவர். 40 ஆண்டு காலம் புகழின் உச்சத்தில் இருந்த மாபெரும் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் பிரதாப் போத்தன் அவர்கள் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி கேரளாவின் திருவனந்தபுரத்தில் பிறந்தார். அவரது தந்தையார் குளத்திங்கல் போத்தன் ஒரு தொழிலதிபர் ஆவார். அவர் பிரதாப் போத்தன் 15 வயதாக இருந்தபோதே அவர் தந்தையார் இறந்துவிட்டார். பிரதாப் அவர்களுக்கு 5 உடன் பிறந்தவர்கள் இருந்தனர். ஒரு மூத்த சகோதரர் ஹரி போத்தன் உள்பட அவர் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருந்தார். ஊட்டியில் உள்ள லவ்டேயில் உள்ள லாரன்ஸ் பள்ளியில் பிரதாப் படித்தார். ஆரம்பத்தில் அவர் ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் கல்லூரியில் சேர்ந்தவுடன் தனது நண்பர்களின் உதவியுடன் நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். மேலும் படிப்படியாக ஓவியத்தை விட நடிப்பில் அதிக ஆர்வம் காட்டினார். மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரியில் பட்டம் பெற்ற பிறகு பிரதாப் போத்தன் அவர்கள் மும்பையில் உள்ள ஒரு விளம்பர நிறுவனத்தின் நகல் எழுத்தாளராக பணியாற்றினார். பின்னர் அவர் சிஸ்டாஸ் விளம்பர நிறுவனம் மற்றும் ஹிந்துஸ்தான் தாம்சன்ஸ் ஆகியவற்றிலும் பணியாற்றினார். 1985ஆம் ஆண்டில் நடிகை ராதிகா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்களது திருமணம் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. 1986இல் ஒரு வருட காலம் ஆன பிறகு பிரிந்தனர். 1990 ஆண்டில் இவர் அமலா சத்யநாத் என்பவரை மணந்தார். அவருக்கு ஒரு மகள் இருக்கிறார். பிரதாப் போத்தன் அவர்கள் தி மெட்ராஸ் பிளேயர்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். ஆண்ட்ரோகில்ஸ் அண்ட் the line நாடகத்தில் பிரதாப் போத்தன் அவர்கள் நடிப்பை பார்த்த இயக்குனர் பரதன் பிரதாப் போத்தனை தனது மலையாள திரைப்படமான ஆர்வம் படத்தில் நடிக்க அழைத்தார். பின்னர் பிரதாப் போத்தன் அவர்கள் மேலும் 3 திரைப்படங்களில் நடித்தார். தகரா, லாரி மற்றும் சாமரம் போன்ற திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு தமிழில் மூடுபனி, வறுமையின் நிறம் சிகப்பு, நெஞ்சத்தை கில்லாதே, பன்னீர் புஷ்பங்கள் போன்ற தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். மீண்டும் ஒரு காதல் கதை என்ற திரைப்படத்தில் இயக்குநராக அறிமுகமானார்.
அதற்கு அவர் தேசிய விருதும் பெற்றார். வெற்றி விழா என்ற திரைப்படத்தை 1989ஆம் ஆண்டு இயக்கினார். அதில் கதாநாயகனாக கமலஹாசன் நடித்திருந்தார். ஸ்டெடிகேம் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய முதல் திரைப்படம் வெற்றி விழா என்பதாகும். அதை அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், எழுத்தாளருமான பிரதாப் போத்தன் அவர்கள். பிரதாப் போத்தன் அவர்கள் மலையாளத்தில் ரிதிபேதம், டெய்சி, ஒரு யாத்திர மொழி ஆகிய 3 படங்களையும் உருவாக்கினார். அவரது ஒரே தெலுங்கு படம் சைதன்யா மற்றும் பாலிவுட்டில் அவரது ஒரே பாத்திரமாக பேசப்படுவது குரு என்பதாகும். மலையாள சினிமாவில் அவரது குறிப்பிடத்தக்க பாத்திரங்களில் once upon a time, there was a Kallan, Ayalum Njanum Thammil, 22 Pen Kottayam, Idukki Thangam, extra, Uyire மற்றும் பெங்களூர் டேஸ் ஆகிய திரைப்படங்கள் அடங்கும். ஜீவா, வெற்றி விழா, Seevalaperi பாண்டி, லக்கிமேன் போன்ற தமிழ் திரைப்படங்களை இயக்கியவர். 2006ஆம் ஆண்டில் பிரதாப் போத்தன் அவர்கள் கே. ராஜேஸ்வரி எழுதிய திரைக்கதையில் நடிகர் மாதவனை வைத்து இயக்குவதாக அறிவித்தார். ப்ரீ புரொடக்ஷன்ஸ் பணிகள் கடினமாக இருந்ததால் படத்தின் தலைப்பு மற்றும் முன்னணி நடிகர்களில் பலர் மாற்றங்கள் செய்யப்பட்டன. படம் ஒரு நாள் போதுமா என்றும் ருக்மணி விஜயகுமார் மற்றும் முன்னணி பெண் வேடத்தில் நடிப்பார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தின் படப்பிடிப்பை கனடாவில் முடிக்க குழு திட்டமிட்டு இருந்தது. ஆனால் ஆக்கப்பூர்வமான வேறுபாடுகளால் படம் பின்னர் கிடப்பில் போடப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளில் அவர் கிரீன் ஆப்பிள் என்ற தனது விளம்பர நிறுவனத்தை பிஸியாக நடத்தி வந்தார். மற்றும் MRF டயர்கள், நிப்போவின் விளம்பரங்களில் கவனம் செலுத்தினார். இவர் கலைஞர் தொலைக்காட்சி நாளைய இயக்குனர் என்ற நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கினார். நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் இவர் பிரியசகி, ஆயிரத்தில் ஒருவன் மற்றும் பொன்மகள் வந்தால் போன்ற திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக தமிழ், தெலுங்கு, மலையாளம் மொழிகளில் சிவாஜி கணேசன், மோகன்லால், கமலஹாசன், திலகன், நாகார்ஜுனா போன்ற மாபெரும் மூத்த நடிகர்களை இயக்கியுள்ளார். பிரதாப் போத்தன் அவர்கள் ஜூலை 15ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவரது குடியிருப்பில் இறந்தார். இவர் இயற்கை காரணத்தால் இறந்தார் என்று கூறப்படுகின்றது. பிரதாப் போத்தன் அவர்கள் பல விருதுகளை பெற்றுள்ளார். 1984ஆம் ஆண்டு சிறந்த இயக்குநருக்கான மீண்டும் ஒரு காதல் கதை என்ற திரைப்படத்திற்காக தேசிய விருது பெற்றார்.
2014ஆம் ஆண்டு சிறந்த நடிப்பிற்காக ஜூரி விருதை ஒரு காலத்தின் ஒரு கள்ளன் இருந்தான் என்ற திரைப்படத்திற்காக கேரள மாநில திரைப்பட விருதை பெற்றார். 1979ஆம் ஆண்டு டகரா, அழியாத கோலங்கள் ஆகிய திரைப்படங்களுக்காக பிலிம்பேர் விருதுகள் வழங்கி அவருக்கு கௌரவிக்கப்பட்டது. 1980ஆம் ஆண்டு சாமரம் என்ற மலையாள படத்தில் சிறந்த நடிகருக்காகவும், நெஞ்சத்தை கில்லாதே என்ற தமிழ் படத்தில் சிறந்த நடிகருக்காகவும், 1987ஆம் ஆண்டு ரிதிபேதம் என்ற மலையாள திரைப்படத்திற்கு சிறந்த இயக்குனர் என்ற பிலிம்பேர் விருதுகளும், 2012ஆம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான அயலும் ஞானும் தமிழர் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்ததற்காக பிலிம்பேர் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளும் 2012ஆம் ஆண்டு இவருக்கு மலையாள துறையில் சிறந்த துணை நடிகருக்காக வழங்கப்பட்டது. 22 பெண் கோட்டயம் என்ற திரைப்படத்தில் அவர் நடித்திருந்திருப்பார். ஏசியானட் திரைப்பட விருதுகள் 2013இல் இவருக்கு வழங்கப்பட்டது. சிறந்த ஜூரி குறிப்பு நடிப்புக்காக இவருக்கு வழங்கப்பட்டது. இடுக்கி தங்கம் 3 புள்ளிகள் என்ற திரைப்படத்தில் இவர் நடித்திருந்தார். 2012ஆம் ஆண்டு அயலும் ஞானும் தமிழர் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான வனிதா திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளை இயக்குநராகவும் நடிகராகவும் பெற்றுள்ளார். பிரதாப் போத்தன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1978ஆம் ஆண்டு ஆர்வம், 79ஆம் ஆண்டு தகரா, அழியாத கோலங்கள், ஆரோகணம், பவிழமுத்து, சந்திர பிரம்மம் என்ற மலையாள படம், தளிரிட்டே கிணக்கல் என்ற மலையாள படம், இளமை கோலம் என்ற தமிழ் படம், சரக்குந்து என்ற மலையாள படம், சாமரம் என்ற மலையாள படம், ஊர் மகளே விடாத தாரு மலையாள படம், பப்பு என்ற மலையாள படம், மூடு பனி என்ற தமிழ் படம், வறுமை நிறம் சிவப்பு என்ற தமிழ் படம், நெஞ்சத்தை கில்லாதே என்ற தமிழ் படங்களில் நடித்தார். 1981ஆம் ஆண்டு ஆகலி ராஜ்யம் என்ற தெலுங்கு படத்திலும், கரையெல்லாம் செண்பகப்பூ என்ற தமிழ் படத்திலும், மதுமலர், குடும்பன் ஒரு கடம்பம், பன்னீர் புஷ்பங்கள், சொல்லாதே யாரும் கேட்டால், நெஞ்சில் ஒரு முள், வா இந்த பக்கம், தெல்லுமுள்ளு, ராணி, பனிமலர், அபர்ணா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு வாழ்வே மாயம், அம்மா, எச்சில் இரவுகள், ஒரு வாரிசு உருவாகிறது, சட்டம் சிரிக்கிறது, சிந்தூர சந்திப்பாக்கு மௌனம் என்ற மலையாள படம், இடவேளா என்ற மலையாள படம், ஈரவிழி காவியங்கள் என்ற தமிழ் படம், நந்தினி மீண்டும் வருக என்ற தமிழ் படம், பிரியசகி ராதா என்ற மலையாள படம், நவவிண்டே நஷ்டம் என்ற மலையாள படம் ஆகிய திரைப்படங்களில் 1982ஆம் ஆண்டு நடித்தார். 1983ஆம் ஆண்டு அமெரிக்கா அமெரிக்கா என்ற மலையாள படத்திலும், யுத்தகாண்டம் என்ற தமிழ் படத்திலும், கைகேயி என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 1984ஆம் ஆண்டு காஞ்சனா கங்கா என்ற தெலுங்கு படம், புதுமை பெண் என்ற தமிழ் படம், நீதிபதி சக்கரவர்த்தி என்ற தெலுங்கு படம், அக்ஷரங்கள் என்ற மலையாள படம், மீண்டும் ஒரு காதல் கதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு சிந்து பைரவி என்ற தமிழ் படத்திலும், 86ஆம் ஆண்டு 1 முதல் 0 வரை என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 1987ஆம் ஆண்டு மனைவி ரெடி, ஜல்லிக்கட்டு, நிறபேதங்கள், பேசும் பூதம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு என் ஜீவன் பாடுது என்ற தமிழ் படத்திலும், புஷ்பக விமானம் என்ற திரைப்படத்திலும், பெண்மணி அவள் கண்மணி என்ற தமிழ் படத்திலும், இரத்த தானம், இதுதான் ஆரம்பம் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். 1990ஆம் ஆண்டு சிறையில் சில ராகங்கள் ஆகிய திரைப்படத்தில் நடித்தார். 92ஆம் ஆண்டு அமரன் திரைப்படத்தில் நடித்தார். 97ஆம் ஆண்டு தேடினேன் வந்தது என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு, அதாவது சற்று இடைவேளைக்கு பிறகு, ராம், பிரியசகி, தன் மாத்ரா என்ற மலையாள படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு சுக்கல்லோ சந்திருடு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு குரு என்ற ஹிந்தி திரைப்படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு வெள்ளித்திரை என்ற தமிழ் படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு நாட்காட்டி, படிக்காதவன், சர்வம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு ஆயிரத்தில் ஒருவன், வீரசேகரன், மாரோ சரித்ரா, புலிமான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் மாரோ சரித்ரா என்பது தெலுங்கு படம், புலிமான் என்பது மலையாள படம். 2011ஆம் ஆண்டு முரண் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு 22 பெண் கோட்டயம் என்ற மலையாள படத்திலும், அயலும் ஞானும் தமிழர் என்ற மலையாள படத்திலும், சுழல் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 2013ஆம் ஆண்டு அலெக்ஸ் பாண்டியன் என்ற தமிழ் படத்திலும், 3 புள்ளிகள் என்ற மலையாள படத்திலும், 6 சுந்தரி மாருடை கதை என்ற மலையாள திரைப்படத்திலும், மேல் மற்றும் கீழ் முகலில் உரலந்து என்ற மலையாள திரைப்படத்திலும், அருகில் ஒராள் என்ற மலையாள படம், இடுக்கி தங்கம் என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 2014ஆம் ஆண்டு லண்டன் பாலம் என்ற மலையாள படத்திலும், பெங்களூர் நாட்கள் என்ற மலையாள படத்திலும், ஆலிஸ் ஒரு உண்மை கதை என்ற மலையாள திரைப்படத்திலும், முன் அறிவிப்பு என்ற மலையாள படத்திலும், பூஜை என்ற தமிழ் திரைப்படத்திலும், வேகம் என்ற மலையாள படத்திலும், ஒரு காலத்தில் ஒரு கள்ளன் இருந்தான் என்ற மலையாள திரைப்படத்திலும் நடித்தார். 2015ஆம் ஆண்டு மரிய முக்கு என்ற மலையாள படத்திலும், ஏவதே சுப்பிரமணியம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், அப்பாவும் வீஞ்சுவும் என்ற மலையாள படத்திலும், கனல் என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 2016ஆம் ஆண்டு ரெமோ என்ற தமிழ் திரைப்படத்திலும், மா சு கா என்ற தமிழ் படத்திலும், அதே டப்பிங் மலையாள ரீமேக் படங்களிலும், 2017ஆம் ஆண்டு எஸ்ரா என்ற மலையாள படத்திலும், சதுர அடி 3500 என்ற தமிழ் படத்திலும், வீடே வாடு என்ற தெலுங்கு படத்திலும், யார் இவன் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 2019ஆம் ஆண்டு உயரே என்ற மலையாள படத்திலும், கொலையுதிர் காலம் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 2020ஆம் ஆண்டு பச்சைமாங்கா என்ற மலையாள படத்திலும், தடவியல் என்ற மலையாள படத்திலும், பொன்மகள் வந்தாள் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 2021ஆம் ஆண்டு நடுக்கா வேரியை சேர்ந்தவர் கமலி என்ற தமிழ் திரைப்படத்திலும், துக்ளக் தர்பார் என்ற தமிழ் திரைப்படத்திலும் நடித்தார். 2022ஆம் ஆண்டு CBI 5 மூளை என்ற மலையாள படத்திலும், காதலுடன் காபி என்ற தமிழ் படத்திலும், யுகி என்ற தமிழ் படத்திலும், அத்ரிஷ்யம் என்ற மலையாள திரைப்படத்திலும் நடித்தார். 2023ஆம் ஆண்டு சாம்பல் என்னை நேசித்த உளவாளி என்ற தெலுங்கு படமும், பரோஸ் டி காமாவின் பொக்கிஷத்தின் பாதுகாவலர் என்ற மலையாள படமும், அவள் என்ற மலையாள படமும் திரைக்கு வந்தது. இந்த திரைப்படங்கள் அவர் 2022இல் இறந்த பிறகு 2023ஆம் ஆண்டு வெளியானது. இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்தார். அவர் இயக்குநராகவும் பல படங்களை இயக்கினார். அதையும் காணலாம். 1985ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு காதல் கதை என்ற தமிழ் திரைப்படத்தையும், 87ஆம் ஆண்டு ரிதிபேதம் என்ற மலையாள படத்தையும், 1988ஆம் ஆண்டு டெய்சி என்ற மலையாள படம், அதே ஆண்டு ஜீவா என்ற தமிழ் படம், 89ஆம் ஆண்டு வெற்றி விழா என்ற தமிழ் படம், 90ஆம் ஆண்டு my dear Marthandan என்ற தமிழ் படம், 91ஆம் ஆண்டு சைத்தன்யா என்ற தெலுங்கு படம், 92ஆம் ஆண்டு மகுடம் என்ற தமிழ் படம், 93ஆம் ஆண்டு ஆத்மா என்ற தமிழ் படம், 94ஆம் ஆண்டு Seevalaperi pandi, 95ஆம் ஆண்டு லக்கி மேன், 97ஆம் ஆண்டு ஒரு யாத்திர மொழி என்ற மலையாள படம் ஆகிய படங்களை இவர் இயக்கியுள்ளார். இதில் பல படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அதுவும் இவர் இயக்கிய Seevalaperi பாண்டி இவரா இந்த படத்தை இயக்கினார் என்று கேட்கும் அளவிற்கு இருந்தது. ஏனென்றால் அவர் மலையாளியை சேர்ந்தவர், கேரளாவை சேர்ந்தவர். Seevalaperi பாண்டி திருநெல்வேலி பாஷையில் ஒருவர் வாழ்ந்த கதையை அப்படியே எடுக்கக்கூடிய படம். அதை தத்துரூபமாக அவர் எடுத்திருப்பார். தமிழ்நாட்டில் பட்டிதொட்டியெல்லாம் பேர் பெற்ற படம் Seevalaperi பாண்டி. அது பிரதாப் போத்தன் அவர்கள்தான் இயக்கினார் என்பது அதிகம் பேருக்கு தெரியாது. எழுத்தாளராக இவர் 1988ஆம் ஆண்டு சொல்ல துடிக்குது மனசு என்ற திரைப்படத்தில் பணியாற்றினார். 2019ஆம் ஆண்டு காலகட்டத்தில் கலைஞர் டிவியில் நாளைய இயக்குனர் என்ற நிகழ்ச்சியில் நடுவராக பொறுப்பேற்றார். இவ்வாறு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய சினிமாவில் கோலோச்சிய மாபெரும் கலைஞர் ஐயா பிரதாப் போத்தன் அவர்கள்.